மீனா கோவமாக இருக்காங்க. அப்போ கோமதி வராங்க. வந்தோடனே கேட்குறாங்க, என்னம்மா ஒரு மாதிரி ஏதோ கோவமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையே எனக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் என்னை ஓடி வந்தவ ஓடி வந்த சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கு கோமதி சொல்கிறாங்க, அம்மா நான் தெரியாமல் சொல்லிட்டேன், இனிமேல் உன்னை ஓடி வந்தவன் சொல்ல மாட்டேன், காரில் வந்தவன் சொல்கிறேன் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அப்படியே சிரிக்கிறாங்க. அதுக்குள்ளே ராஜு வராங்க. ராஜும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி எனக்கு கோவம்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா சொல்கிறாங்க. சரிம்மா என்ன குழம்பு வைக்கலான்னு சொல்லுமா, அதே பண்ணிடுறேன் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, சமைக்கிற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் போங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு ராஜு கேட்குறாங்க. இல்லை இல்லை இல்லைம்மா எதுவுமே பண்ண வேண்டாம், நீ போம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. கடையில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ கரெக்டாக வராரு கதிர். வந்தவொடனே என்னப்பா எப்படிப்பா இருக்க, வேலைலாம் எப்படிப்பா போகுது அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. ஆ நல்லா தான் போகுது, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா திடீர்னு வந்திருக்க, ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க வந்திருக்கியா அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணனை, உங்களெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு தோணுச்சு அதான் வந்தேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கதிர் அப்படி கிட்ட வராரு. வந்துட்டு செந்தில் கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு நான் என்ன நடந்தது தெரியுமா, அப்பாவை போட்டு அந்த குமார் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா சொல்கிற, அப்பாவை அடிச்சிட்டானா, அவனுக்கு இருக்கு வாடா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே கரெக்டாக வராரு பழனி. வந்தவொடனே எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே பாரு குமாரெல்லாம் போய் அடிக்காதீங்க, நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைலாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன மாமா குமார் மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எதுவும் பிரச்சனைலாம் பண்ணாதீங்க. சரி சரி நாங்கள் பிரச்சனைலாம் பண்ணல, எங்களுக்கு டீ வேணும், நான் போய் நாங்கள் ரெண்டு பேரும் போய் குடிச்சிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ வேண்டாம் நானும் வரேன் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் கடையை பார்த்துங்க, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு யுக்ரைன் சொல்லிக்கிறாங்க, எவ்வளோ தைரியம் தான் அவன் வந்து அப்பாவை அடிச்சிருப்பான், அவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரவணன் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. அப்படியே கடையில் வேலை செஞ்சுட்டே இருக்காரு. அப்படி தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டே இருக்காரு. அப்போ வீட்டில் கேட்குறாங்க, யாரும்மா யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கிட்ட. அதுக்கு தங்கமயில் சொல்கிறாங்க, அவர் தான் ஃபோன் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. சரிம்மா சரி சரி நீ போய் பேசு போம்மா போம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயில் அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, எங்கே வரீங்க, ஒன்றா பார்க்கலாமா அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க. எந்த கடையில் வேலை செய்கிறீங்க அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. எல்லா அட்ரஸும் சொல்கிறாரு. சரி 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 அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பேசிகிட்டே இருக்காரு. நான் நீங்கள் இருக்க இடத்துல தான் இருக்க, திரும்பி பாருங்க அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு, எப்படி இங்கே வந்தீங்க, அட்ரஸ்லாம் கண்டுபிடிச்சி கரெக்டாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வரணும்னு தோணுச்சு, உங்களை பார்க்கணுன்னு தோணுச்சு, அதான் வந்தேன், உங்களுக்கு நான் கொழுக்கட்டை சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் இங்கே வேலை செய்கிறவங்களாம் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. எல்லார்கிட்டையும் எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இந்த பையன் 4 வருஷமாக இருக்கான், இங்கே தானே ஒர்க் பண்ணுற இடம் எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த சேர் இருக்குது, இங்கே தானே எப்பவுமே உட்காரும். ஓ அப்படியா, சரி நீங்களும் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. கொழுக்கட்டைலாம் கொடுக்குறாரு. சரவணன் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. கதிர் செந்தில் ரெண்டு பேருமே போகும்போது பேசிட்டு போகிறாங்க. இங்கே பாருண்ணே கண்டிப்பாக விடவே கூடாது, அந்த குமாரை கையை காலை உடச்சாதான் அவன் அடங்குவான், எவ்வளோ தைரியம் தான் அவன் அப்பாவே அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு.
அவனை ஒரு வழி பண்ணிடலாம், வா போய் பார்க்கலாம் எங்கே இருக்கான் அந்த குமார் அப்படின்னு சொல்லிட்டு தேடி போய் பார்த்து அவனை கண்டிப்பாக கையை காலை உடச்சி அவனை ஹாஸ்பிட்டலில் படுக்க வைக்கணும். அவனை விடவே கூடாது. அவனை அடிக்கடிக்க விட்டு அவனுக்கு ரொம்ப திமிரு ஏறி போகுது. அதனால தான் நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்துகிட்டே இருக்கான். அவன் தட்டி வச்சாதான் அவன் அடங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. ஆமாண்ணா நீ சொல்கிறதுலாம் கரெக்டு தான். நான் கூட அவனை அடிக்க போனேன், ஆனால் வீட்டில் இருக்க எல்லாருமே தடுத்துட்டாங்க. அவனை அடிக்க முடியலண்ணே என்னால். ஆனால் அவன் மட்டும் ராஜியை பிடிச்சி தள்ளிட்டான். அது மட்டும் இல்லை அப்பா வேறு அடிச்சிட்டான். பரவாயில்ல விடுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கோவம் வருதுன்னா தாங்க முடியல, அதான் நான் உன்கிட்ட வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி என்கிட்ட வந்துட்டல, நம்ம 3 பேரும் சேர்ந்து அவனை வச்சு வாங்குவாங்கன்னு வாங்கிடுவோம். கண்டிப்பாக அவனை அடிக்கிறோம் அடிக்கணும், அவனை தேடுறான் வா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் செந்தில் 2 பேருமே.